ஐநூத்தி நாற்பத்தி மூன்று நாடாளுமன்ற தொகுதிக்கு நம்முடைய தேர்தல் ஆணையம் தேர்தலை நடத்துகிறது. எனவே எங்களை எல்லாம் அங்கே அழைத்திருக்கிறார்கள். நாங்கள் தமிழகத்திலிருந்து ஒரு இருபது இருபத்தைந்து ஐஏஎஸ் அலுவலர்கள் நாங்கள் இங்கே சென்றிருக்கிறோம். அப்படி செல்லுகிற பொழுது ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு மாநிலத்தை கொடுப்பார்கள். எந்த மாநிலம் என்று தெரியாது. நானும் இன்னொரு மூத்த ஐஏஎஸ் அதிகாரியும் நாங்கள் அங்கே செல்லுகிறோம். நமக்கு எந்த மாநிலம் கொடுப்பார் என்று தெரியவில்லை என்று பேசிக்கொண்டே செல்லுகிறோம். சில பேர்கள் காஷ்மீருக்கு நம்மை போட்டு விடுகிறார்களா அல்லது வடகிழக்கு இந்தியாவிலே போட்டு விடுகிறார்களா என்ற அச்சத்தோடு அங்கே அவர்கள் செல்லுவதை நான் பார்த்தது உண்டு. எனக்கு கவலை இல்லை, ஏற்கனவே நான் பல இடத்தை நான் பார்த்திருக்கிறேன். எனவே காஷ்மீராக இருந்தாலும் சரி அல்லது மிசோரமாக இருந்தாலும் எனக்கு பிரச்சனை இல்லை என்று தெம்போடு நான் செல்லுகிறேன். ஒருவேளை புதுக்கோட்டை கொடுத்த தெம்பாக இருக்கலாம் என்று நான் கருதுகிறேன். எனவே நான் அங்கே சென்றேன். என்னோடு வந்த அந்த அலுவலர், மூத்த அலுவலருக்கு அவர் அந்த ஆணையை பெறுகிறார். அப்படி பெறுகிற பொழுது அவருக்கு ரிசர்வ்டு என்று வருகிறது. அவருக்கு எதுவும் ஒதுக்கப்படவில்லை, ரிசர்வ்டு என்று வருகிறது. எனக்கு கொடுத்தவுடன் பார்த்தேன், gujarat என்று இருந்தது. எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருந்தது. gujarat என்று இருந்தது. gujarat என்றால் எந்த தொகுதி என்று பார்ப்பதற்கு ஆசை, எந்த தொகுதி அது என்று பார்த்தால் எனக்கு ஆச்சரியம். போர்பந்தர் தொகுதி எனக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. யார் ஒதுக்குவார்? எந்த மனிதர்களும் ஒதுக்குவதில்லை, கணினி தான் ஒதுக்குகிறது. கணினி தான் ஒதுக்குகிறது. It's a random selection. கணினிக்கு தெரிகிறது. நாம் ஒன்றும் காந்தி அல்ல, ஆனால் காந்தியினுடைய சத்தியத்தினுடைய ஒரு துளியை ஏந்தி என் தமிழ் சமூகத்தினுடைய மேம்பாட்டிற்கு பயன்படுத்த முடியுமா என்று உளமாற துடிக்கக்கூடிய ஒரு அரசு ஊழியன் நான், அரசு ஊழியன். எனவே கணினிக்கு தெரிந்திருக்கிறது, இவனிடத்திலே கொஞ்சமாவது சத்தியம் இருக்கிறது என்று கணினிக்கு தெரிஞ்சிருக்கிறது. அதனால் தான் என்னை போர்பந்தருக்கு அங்கே அனுப்பியிருக்கிறது. போர்பந்தருக்கு செல்லுகிறேன். மதுரை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினொன்றிலே இந்திய தேர்தல் ஆணையம் அங்கே பணநாயகம் வீழ்த்தப்பட வேண்டும், ஜனநாயகத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்பதற்காக என்னை அன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவராக நியமிக்கிறது. மிகச்சிறந்த முறையில் ஒரு நேரிய தேர்தலை நாங்கள் அங்கே நடத்தி காட்டினோம். பல இடங்களில் நானே சென்று லட்சக்கணக்கான ரூபாய்களை பிடித்தோம் பிடித்தோம். எனவே இந்த எண்ணத்தோடு நான் அங்கே குஜராத்திலே போர்பந்தரிலே காலடி வைக்கிறேன். நிச்சயமாக gujarat அதுவும் பணப்புழக்கம் உள்ள மாநிலமாக கருதப்படக்கூடிய ஒரு வளர்ச்சி பெற்ற மாநிலமாக இருக்கிறது. நிச்சயமாக பணப்புழக்கம் இருக்கும் என்று நான் எண்ணுகிறேன். எண்ணிக்கொண்டு அதனுடைய வீதிகளிலே நடவடிக்கை எடுப்பதற்காக வாகனங்களை எல்லாம் சோதனை செய்கிறேன். இந்த வாகனத்தில் பணத்தை கடத்தி கொண்டு போகிறார்களா என்று நூற்றுக்கணக்கான வாகனங்களை தொடர்ந்து செய்கிறேன். அன்பிற்குரியவர்களே, ஒரு வாகனத்தில் கூட பணம் அகப்படவில்லை. ஒரு வாகனத்திலே கூட பணம் அகப்படவில்லை. அதற்கு பிறகு நான் என்ன செய்கிறேன் தெரியுமா? அங்கே அதனுடைய போர்பந்தர் மாவட்டத்தினுடைய எல்லையிலே இருக்கக்கூடிய ஜுனகாத் மாவட்டத்தினுடைய அந்த எல்லையிலே இருக்கக்கூடிய சாவடிக்கு செல்கிறேன். தணிக்கை சாவடி. தணிக்கை சாவடி என்று சொன்னால் அது உங்களுக்கு புரியாது, உங்களுடைய மொழியிலே சொல்லுகிறேன். செக் போஸ்டுக்கு செல்லுகிறேன். அங்கே செக் போஸ்டுக்கு சொல்லுகிறேன்.
எனவே அங்கே காவலருடைய அந்த தணிக்கை சாவடிக்கு சென்று அங்கே தணிக்கை செய்கிறோம். நூற்றுக்கணக்கான வாகனங்கள் வருகிறது. மீண்டும் மீண்டும் தீவிரத்தோடு நாங்கள் அந்த வாகனத்தை சோதனை செய்த போது ஒரு இடத்திலே கூட ஒரு ரூபாய் கூட சட்டத்திற்கு புறம்பாக அந்த பணம் கடத்தப்பட்டதாக எம்மால் பிடிக்க முடியவில்லை. அப்படியே இருக்கிறோம். அதற்கு பிறகு மூன்று மூன்று வாகனங்கள் வருகிறது. மூன்று வாகனங்கள், பெரிய ட்ரக், அது நீண்ட ட்ரக், நூறு மீட்டர் இருக்கக்கூடிய ட்ரக், அவ்வளவு பெரிய நீண்ட ஒரு ட்ரக் வருகிறது. அந்த ட்ரக் என்னென்று சொன்னால் காற்றாடி, அதனுடைய இறக்கைகளை, பெரிய காற்றாடியினுடைய அந்த காற்றாலைக்காக மின் தயாரிக்கக்கூடிய காற்றாலையினுடைய இறக்கையை சுமந்து வருகிறது, எடுத்து வருகிறது. அது மெதுவாக வருகிறது. ஏன்னா அவ்வளவு பெரிய அது பாரத்தோடு அவ்வளவு ஒரு நீண்ட வாகனம் மெதுவாக வருகிறது. எனவே நாங்கள் ஒரு பத்து அதிகாரிகள், காவல் அதிகாரிகள், மற்ற வருவாய்த்துறை அதிகாரிகள்லாம் ஒதுங்கி நிற்கிறோம். ஒதுங்கி நிற்கிற பொழுது ஒதுங்கி நிற்கிற பொழுது அப்படியே அது கடந்து போகிறது, மெதுவாக கடந்து போகிறது. அப்பொழுது கடந்து போகிற பொழுது வணக்கம் என்று ஒரு குரல் கேட்கிறது. நான் தமிழ்நாட்டிலே கூட குட் மார்னிங் என்று சொன்னால் நான் வணக்கம் தான் நான் சொல்லுவேன். இவர் ஏதோ வெள்ளைக்காரர் போல் இவர் கருதி கொண்டு குட் மார்னிங் குட் ஈவினிங் எல்லாம் சொல்லுவேன்னா வணக்கம் தான் சொல்லுவேன். நீ என்ன வேணாலும் நினைச்சுக்க, நீ என்னை அதிகாரியாக கூட நினைக்கவில்லை என்றால் நான் கவலைப்பட போவது இல்லை. கவலைப்பட வணக்கம் என்று சொல்லுவேன். வணக்கம் தமிழ்நாட்டிலே கேட்டால் எனக்கு அவ்வளவு இனிக்கும். அது குஜராத்திலே வணக்கம் என்று கேட்டால் எப்படி இருக்கும்? வணக்கம் ஐயா என்கிறார். இன்னொரு குரல் கேட்கிறது, வணக்கம் ஐயா. மீண்டும் கேட்கிறது. அந்த வாகனம் மெதுவாக வருகிறது, வணக்கம் ஐயாங்கிறது. அப்பொழுதுதான் தெரிந்தது, வணக்கம் ஐயா இந்த வாகனத்திலிருந்து வருகிறது. ஒருவேளை நான் நினைத்துக் கொண்டேன், வழக்கமாக இந்த வாகனம் இந்த ஜுனகாத் மாவட்ட போர்பந்தர் மாவட்ட எல்லையை கடக்கிற பொழுது இந்த காவலர் தணிக்கை சாவடி அலுவலர்களை ஒருவேளை அவர்களுக்கு தெரிகின்ற தாய்மொழியிலே வணக்கம் சொல்லுகிறார்கள் என்று நான் கருதி கொண்டிருக்கிறேன். மீண்டும் வணக்கம் என்று சொல்லுகிறது. மூன்றாவது முறை நான் கவனிக்கவில்லை. அதற்கு பிறகு சகாயமையா வணக்கம் என்று சொல்லுகிறார் அவர். சகாயமையா வணக்கம் என்று சொல்லுகிறார். அப்பொழுதுதான் தெரிந்தது, ஆகா, இது தமிழ்நாட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய என் தமிழனுடைய வண்டி, ஓட்டுபவன் என் தமிழ் சகோதரன் என்று நான் எண்ணிக்கொண்டேன். அதற்குள் அவன் கடந்து விட்டான். அடுத்த வண்டி, மூன்று வண்டியில் அடுத்த வண்டி மெதுவாக வருகிறது. அவர் மெதுவாக வந்த காரணத்தினால் என்னை அடையாளம் கண்டுகொண்டு வணக்கம் ஐயா என்று ஸ்டேரிங்கை விட்டுவிட்டு அப்படியே வணக்கம் ஐயா என்று கும்பிடுகிறார். மெதுவாக சென்ற காரணத்தினால் வணக்கம், நல்லா இருக்கிறீங்களான்னு அப்படியே கேட்டுட்டு அடுத்தும் அப்படியே சொல்லுகிறார். கொஞ்ச தூரத்தில் அப்படியே நிறுத்திவிட்டு, இரண்டு பேர் நிறுத்திவிட்டு என்னோடு வந்து புகைப்படம் எடுத்துக் கொள்ளுகிறார்கள். புகைப்படம் எடுத்துக் கொள்ளுகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, தமிழர்கள் நேர்மையை அடையாளம் கண்டுகொள்ள தொடங்குகிறார்கள் என்பதற்கு அறிகுறியாகத்தான் இந்த நிலைமை நான் எடுத்துக் கொள்கிறேன்.
யார் படித்தவர்கள் அல்ல, சாதாரண ஓட்டுநர்கள், உழைக்கக்கூடிய தொழிலாளி கூட நேர்மையை அங்கீகரிக்கிறார்கள். நேர்மையை அங்கீகரிக்கக்கூடிய புத்தகங்கள், நேர்மை பற்றி எழுதக்கூடிய புத்தகங்கள் ஆயிரக்கணக்கில் இந்த புத்தக கண்காட்சியை நிரப்பட்டும். அதை என் தமிழ் மக்கள் படித்து ஒரு நேர்மை மிகுந்த சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பதற்காக இதை குறிப்பிடுகிறேன். அப்படியே புகைப்படம் எடுத்துக்கொண்டு நகர்ந்து விட்டார்கள். நாங்கள் அதற்கு பிறகும் நூற்றுக்கணக்கான வாகனங்களை பார்த்து விட்டு எங்கேயுமே கிடைக்கவில்லை. நான் எப்படியாவது குஜராத்திலே போய் பிடிக்க வேண்டும், இந்த தமிழருடைய புதுகை தமிழருடைய வீரத்தை அங்கேயும் காட்ட வேண்டும் என்பதற்காக நானும் அலைந்து தருகிறேன். அன்பிற்குரியவர்களே, தொகுதி முழுக்க நான் சென்றாலும் எங்கேயுமே பணம் கிடைக்கவில்லை, பணம் கிடைக்கவில்லை. பணத்தையே விரும்பாதவன் நான் குஜராத்திலே பணத்தை தேடி தேடி அலைந்தேன், எங்கேயுமே கிடைக்கவில்லை, எங்கேயுமே கிடைக்கவில்லை. அன்பிற்குரியவர்களே, நான் அந்த போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களிடத்திலே, என்னுடைய உதவியாளரிடத்திலே சொல்லி, ஏனென்றால் எனக்கு ஹிந்தி தெரியாது, அவர்களிடத்திலே சொல்லி, உங்களிடத்திலே யாராவது பணம் கொடுக்கிறார்கள் என்று சொன்னால் உடனடியாக என்னை தொடர்பு கொள்ளுங்கள் என்று அன்றாடம் சொல்லியும் அன்பிற்குரியவர்களே, ஒரு புகார் கூட பணம் கொடுக்கிறார்கள் என்று வரவில்லை. ஆனால் இன்றைக்கு நம்முடைய தமிழக மண்ணிலே வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கக்கூடிய அந்த சூழல் இருப்பது நம்முடைய மொத்த தமிழ் சமூகத்தையே ஊழல்மயமாக்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்குகிறது. இது நாளைய தலைமுறையை சிதைக்கக்கூடிய ஒன்றாக நான் கருதுகிறேன். ஊழலை கண்டும் காணாமல் கடந்து போவது என்பது எதிர்கால தலைமுறைக்கு நாம் செய்யக்கூடிய மிகப்பெரிய துரோகம் என்று நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன் அன்பிற்குரியவர்களே. எனவே படித்தவர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள், விழிப்புணர்வு பெற்றவர்களெல்லாம் இன்றைக்கு இந்த ஊழலுக்கு எதிரான, பொதுவாக அது இந்த நாட்டில் அளவிலே பொதுவாக ஊழலுக்கு எதிரான ஒரு விழிப்புணர்வை அவர்கள் மேற்கொண்டு மொத்த சமூகத்தை, மொத்த நாட்டை ஒரு நேர்மை மிகுந்த சமூகமாக, நேர்மை மிகுந்த நாடாக மாற்றுவதற்கு முயற்சிக்க வேண்டும். அத்தகைய புத்தகங்கள் நிரம்புகிற பொழுது உண்மையிலேயே மகத்தான சமூக மாற்றங்கள் இங்கே மலரும் என்று நான் நம்புகிறேன்.